Welcome to Anaithum harishna YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெந்தயம் எப்படி முளைக்கட்டுறதுன்னு பார்க்கலாம். வெந்தயத்தை எடுத்து நல்லா கழுவிக்கிறோம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு வெந்தயம் ஊற வச்சுக்கிறோம். இது நம்ம நிறையா ஊற வச்சாலும் வேஸ்ட் ஆகாதுங்க. அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நமக்கு எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கழுகி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது நம்ம அந்த வெந்தயம் ஊறுற அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். நல்லா கழுகிடுறோம். கழுகிட்டு அப்புறம் நமக்கு இந்த வெந்தயம் ஊறுற அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றிட்டு இதை அப்படியே ரெஸ்ட்டில் மூடி போட்டு வச்சிட்றோம். சீக்கிரம் ஊறணுன்றதுக்காகலாம் சுடுதண்ணி எதுவும் ஊற்றிடக்கூடாது. சாதாரண பச்சை தண்ணி தான் ஊற்றணும். பாருங்கள், நான் நைட்டு ஊற வச்சேன். காலையில் நல்லா வெந்தயம் பாருங்கள் ஊறி பெருசாக இருக்குது. இப்போ இந்த தண்ணியை வடித்து எடுத்துக்கலாம். தண்ணியை வடித்து எடுத்தாச்சு. இந்த தண்ணியை நம்ம குடிச்சிக்கலாங்க. வெந்தயம் குளிர்ச்சின்னு பாட்டி வைத்தியத்துலலாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த தண்ணியை நம்ம குடிச்சிக்கலாம், இல்லை வேண்டான்னா தூரம் வச்சிடலாம். இதை இப்போது ஒரு காட்டன் துணியில் ஒரு மூட்டை மாதிரி கட்ட போகிறோங்க. சின்னதாக அப்படியே கட்டிட்டு நம்ம ஏதாவது ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ இல்லை ஹாட் கேஸ்லேயோ வச்சு மூடி வச்சிட போகிறோம். இப்போது இதை வெள்ளை துணிக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் இந்த வெந்தயத்தை அப்படியே கொட்டிக்கிறோம். மீதி இருக்க தண்ணியுமே இதில் வடிஞ்சு வந்துருங்க. எல்லா வெந்தயத்தையும் சேர்த்து தண்ணி மீதி இருக்க தண்ணி வந்து அடியில் வடிஞ்சு வந்துடும். அந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டோம்னா வெந்தயம் ட்ரை ஆகிடும். இப்போது வெந்தயம் முளைக்கட்ட ரெடி ஆயிருங்க. இதை இப்படியே அப்படியே சுற்றிட்டு ஒரு மூட்டை மாதிரி டைட்டாக கட்ட போகிறோம். இந்த மாதிரி நல்லா சுற்றி பாருங்கள். தண்ணி இருக்கிற தண்ணி எக்ஸஸ் தண்ணியும் வடிஞ்சிரும். இப்போ இதை அப்படியே ஒரு மூட்டை மாதிரி கட்டிடலாம். இதை இப்படியே இந்த இதே டப்பாவில் அப்படியே வச்சு மூடி வைக்கலாம். ஆனால் நான் ஒரு ஹாட் கேஸில் மூடி வைக்கலாம். மூடி வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் வேகமாக முளை கட்டுங்க. அந்த ஹாட் கேஸில் கொஞ்சம் டெம்பரேச்சர் நல்லாயிருக்கும். அப்போ சீக்கிரம் முளை கட்டுங்க. நம்ம டிஃபன் பாக்ஸோ இல்லை ஏதாவது இந்த டப்பா, பொருள் போட்டு வைக்கிற டப்பா, இந்த மாதிரி எதில் வேணாலும் மூடி வைக்கலாங்க. நான் இந்த மாதிரி அப்படியே ஹாட் கேஸில் வச்சு இதை மூடி வச்சிடலாம். இனி ஒரு நாள் கழித்து நாளைக்கு காலையில் இதை எடுத்து பார்க்கலாங்க. நம்ம வெந்தயம் ஊற வச்சு இப்போது முளைக்கட்டை வச்சு ஒரு நாள் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ பிரித்து பார்க்கலாம்.
பாருங்கள், சின்ன சின்னதாக முளைச்சிருக்குது, அழகாக தெரியுது பாருங்களா. இதே மாதிரி இன்னும் ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்த்தோம்னா நல்லாவே முளைச்சி வெளியே வந்திருக்குங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் ஒரு நாள் வச்சுருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நீளமாக முளைச்சி வரும். பார்க்கலாங்க. இதை அப்படியே ஒரு முடிச்சு போட்டு திருப்பி ஹாட் கேஸில் வச்சு மூடி வச்சிடலாம். வெந்தயம் முளைக்கட்டை வச்சு இது ரெண்டாவது நாளுங்க. இன்றைக்கி எந்தளவு வந்திருக்குன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஓரளவு எல்லாமே இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கும். ஆனால் நல்லா நீளமாகவே முளை வந்திருக்குங்க. நல்லா முளைச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் ஒரு நாள் வச்சுருந்துட்டு ரெண்டாவது நாள் யூஸ் பண்ணுறதுனாலும் பண்ணலாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீளமாக வரணும். நான் இன்னொரு நாளும் கூட வெயிட் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து நம்ம பார்க்கலாம். வெந்தயம் முளைக்கட்டை வச்சு இது மூணாவது நாள். இன்றைக்கி நல்லா முளைச்சிருக்குங்க. ஏன்னா 3 நாளுக்கு மேலே வெந்தயம் முளைக்காமலாம் இருக்காது. பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குல்ல. இதுதாங்க. இதை வந்து நம்ம குழம்புக்கு ஏதாவது தாளிப்பு, குழம்பு தாளிப்புக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வாசனை அருமையாக இருக்கும். இதில் வெந்தய குழம்பு வச்சோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் வெந்தய குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை போடுறேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதை நம்ம ஒரு டப்பாவில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம இந்த உடம்பு சூடு இல்லை வயிறு வலி இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா இதை எடுத்து போட்டு மென்னுட்டு சுடுதண்ணி குடித்தா சரியாயிரும்னு பாட்டி வைத்தியத்தில் சொல்லியிருக்கிறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போது இதை ஒரு டப்பாவில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்குவேன். நான் இதை மீன் குழம்பு, வெந்தய குழம்புனே தனியாக வைப்பேன். மீன் குழம்புக்கு தாளிக்கும் போதும் இந்த மாதிரி போட்டுக்கலாம். மற்ற எந்த சாம்பார் எது தாளிக்கிறதுனாலுமே இந்த வெந்தயத்தை யூஸ் பண்ணோம்னா வாசனை மற்ற வெந்தயத்தை யூஸ் பண்ணுறதை காட்டிலும் அதிகமாக இருக்கும். வெந்தயத்தை இந்த மாதிரி ஊற வச்சு முளைக்கட்டி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.